Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி புத்தூர் அப்படிங்கிற ஏரியா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரி புத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் 7 ஏக்கர் 80 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு தனி கிணறு, ஒரு கிணறு கூட்டு கிணறு, அருமையான பிஏபி ஃபெசிலிட்டிஸ், பட்டுப்பூச்சி செட்டு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்மளோட சேனல் பேஜை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு அருமையாக வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி விளைச்சலில் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பட்டுப்பூச்சி செட்டு போட்டு புழு வளர்த்தி வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான இன்கமுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒரு 1 to 1.5 lakh வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏர்ன் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு பியூட்டியான லேண்டுங்க. டோட்டல் பூமி வந்து பார்த்திங்கன்னா 7 ஏக்கரு 80 சென்ட்டுங்க. 2 கிணறு தனி கிணறு வந்துடுதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணறு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், தண்ணி வந்து மேலாலேயே இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி தார் ரோடு ஃபேஸே வந்துடுங்க. அது போக ஒரு பட்டுப்பூச்சி செட் இருக்குதுங்க. பிஏபி வந்து வாய்க்கால் வந்து பார்த்திங்கன்னா தலைமடை பாயும். போர் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளேயே 3 போர் ஓட்டிருக்கிறாங்க. 3 போருமே வந்து அருமையான தண்ணிங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அருமையான செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க இந்த லேண்டு. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து உடனடியாக வந்து குடி வந்துக்கலாம். அந்தளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளேயே வந்து ஒரு ஓட்டு வீடு இருக்குது. நம்ம அப்படியே காமிச்சிட்டு வரவங்க வேறு பக்கத்துலேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை ஓட்டிருக்காங்க. நீங்களும் தேவைப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து தோதாக இருக்குங்க. ஏன்னா நல்லா கிழமைக்கு நிலையாக இருக்கிறதுனால நீங்கள் பண்ணை ஓடுற மாதிரி இருந்தாலும் ஒரு 3 to 4 பண்ணை அழகாக போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், வெளியிலேயே ஒரு மாட்டு ஷெட்டு, ஒரு ஓட்டு வில்லை வீடு ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு பூமி வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளேயே ஒரு 1 ஏக்கருக்கு வந்து தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. நல்லா காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள், நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் செஞ்சேரி புத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லடம் டு உடம்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது. 3 டு அதிகபட்சமாக ஒரு 6 கிலோமீட்டர் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்க. 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நீங்கள் பூமிக்கு வந்துக்கலாம். சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பசுமையான ஏரியாங்க. பாருங்கள், இதுதான் வீடு. நல்லா கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் பூமிக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பார்த்துட்டு தான் உள்ளே வர்ற மாதிரியே இருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ஃபெசிலிட்டிஸோட சோர்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பிஏபி சொல்லியாச்சு. இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ இபி வந்துடுதுங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபென்சிங் பண்ணிங்கன்னா போதும். இந்த பூமியோட ப்ரைஸ் மார்க்கெட் ரேட் பக்கத்துல எல்லாம் வந்து 55 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான விலை சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து பூமி 45 லட்ச ரூபா விலையே சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சதுன்னா 1 குறைச்சி பேசி கண்டிப்பாக நல்ல முறைக்கு உங்களுக்கு இந்த விலையை முடிச்சு கொடுக்கலாங்க. இந்த ஏரியாவில் இந்த ப்ரைஸில் கண்டிப்பாக விலையை இந்த பூமியே கிடைக்காதுங்க. தேவைப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி.